இன்றைய alanganallur Jallikattu போட்டியில மொத்தம் எத்தனை காளைகள் களமிறக்கப்பட்டன, எத்தனை போட்டியாளர்கள் பங்கேற்றார்கள், அதில் யாருக்கு முதல் பரிசு, விவரங்களை விரிவாக பதிவு செய்யலாம்.
ஆம் பாலவேல், அதாவது இன்று அந்த உலக புகழ்பெற்ற alanganallur ஜல்லிக்கட்டில் இதுவரை மொத்தம் பத்து சுற்றுகள். அந்த பத்து சுற்றுகளில் இருநூத்தி இருபத்தி அஞ்சு காளைகள் களம் கண்டு சென்றது. அதே போன்று அதே போன்று முன்னூத்தி மூன்று வீரர்கள் வந்து களமாடினர். மேலும் வந்து இந்த alanganallur ஜல்லிக்கட்டானது முதல் பரிசை இருபத்தி ஆறு காளைகளை தழுவி பூவந்தியை சேர்ந்த அபி சித்தர் என்பவர் வந்து முதல் பரிசாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கும் காரை பரிசாக பெற்றுச் செல்கிறார். அதே போன்று சிறந்த காளைக்கான விருதை கைக்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் கைக்குறிச்சியை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin வழங்கும் காரை பரிசாக பெற உள்ளார். அமைச்சர் மூர்த்தி இந்த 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 பரிசுகளை வழங்க உள்ளார். பொதுவாக இந்த இந்த ஜல்லிக்கட்டுகளிலேயே மதுரை மாவட்டத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டுகளிலேயே மிகவும் புகழ்பெற்ற அந்த alanganallur Jallikattu தற்போது முடிவுற்றது.
கிராம பொதுமக்களின் சார்பிலும் உங்களை இங்கே அழைக்கிறோம். நீங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்முடைய ஐஜி சார், டிஐஜி, எஸ்பி எல்லோரும் இங்கே ஜல்லிக்கட்டுடைய மேடைக்கு வருமாறு உங்களை இங்கே விழா குழுமத்தின் சார்பிலே உங்களை அழைக்கிறோம்.
உலக புகழ் பெற்ற மதுரை Jallikattu போட்டிகள் மூன்று நாட்கள் நடைபெற்றது. முதல் நாள் அவனியாபுரத்திலும், இரண்டாவது நாள் பாலமேட்டிலும், மூன்றாவது நாளான இன்று அலங்காநல்லூரிலும் அலங்காநல்லூரிலும் Jallikattu போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. இருபத்தி ஆறு காளைகளை அடக்கி பூவந்தி அபிசித்தர் முதல் பரிசை வென்றிருக்கிறார். இருபது காளைகளை அடக்கி இரண்டாவது இடத்தை பிடித்த ஏனாதி அஜய்க்கு பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இடத்தை பனிரெண்டு காளைகளை
ஒன்றாம் பரிசு முதல் பரிசு பெற்றிருக்கிறது ஜெர்சி நம்பர் ஐம்பத்தி ரெண்டு
அந்த அந்த பேர் அபிஷேக்.
அபிசித்தர், பூவேந்தி கிராமம். இரண்டாம் பரிசு பெற்றிருக்கிறது ஜெர்சி நம்பர் நூற்றி மூணு அஜய், ஏனாது கிராமம். மூன்றாம் பரிசு பெற்றிருக்கிறது ஜெர்சி நம்பர் முப்பத்தி ஆறு ரஞ்சித், அலங்காநல்லூர் கிராமம்.
ஏய், பின்னாடி இருக்க பொருளை பாதுகாப்பா இருக்குப்பா.
சிற- சிறந்த மாடுகள், சிறந்த மாடுக்கான முதல் பரிசு முதல் பரிசு சிறந்த மாட்டுக்கு முதல் பரிசு புதுக்கோட்டை கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு.
யாரும் எடுக்கக்கூடாதா? ஏய், யாரும் எடுக்கக்கூடாதா? அண்ணே.
இரண்டாம் பரிசு புதுக்கோட்டை எம் எஸ் சுரேஷ் மாடு. மூன்றாம் பரிசு உசிலம்பட்டி வெள்ளம்பழம்பட்டி பட்டாணி ராஜா மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக இன்று சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. இந்த முதல் சிறப்பாக மாடுபிடி பிடித்த
இந்த ரகுபதி எங்க இருந்தாலும் வரவும். விழா கமிட்டி ரகுபதி, இந்த மொத்த கமிட்டி எல்லாம் இங்க வாங்க. எல்லா கமிட்டிக்காரங்க வாங்க. டேய் சுந்தரராஜ் வாடா, நீ தான் அங்க உட்கார வச்சுதான் மாடெல்லாம் கொட்டு போல வாடா.
அப்படி வாங்க.
எல்லா பேரும் வாங்க. ரகுபதி எங்க?
முதல் பரிசாக
கோவிந்தன் கோவிந்தன் தான் இந்த காரணத்துக்கே காரணம்டா. என் பொண்டாட்டி இங்க இருக்குது. லைவா? சரி சரி, அதனால என்ன உண்மையை தானே சொல்றான்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்பு
யாரு கொடுக்குறா? பால் மாடு யாரா கொடுக்கறது? இன்னொரு மாடு வேற இருக்கா? சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பசுவும் கன்றும், சிறந்த மாற்றுக்கு மேற்கொண்டு தன்னுடைய குழு தலைவர் வீரராகவன் ஒரு பசு கன்றும், ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க. அதுல இந்த சிறந்த மாட்டு வீரருக்கு வந்து அது என்னடா என்ன டேய், அது என்னடா அது போட்டிருக்கு கண்ணு தெரியும். பூஸ்டன் பூஸ்டனா பூஸ்டன் அமெரிக்காவா? பூஸ்டன் அமெரிக்கன் தமிழ் சங்கம். அது சிறந்த மாடுபிடி வீரருக்கு பசுங்கன்றும், சிறந்த மாற்றுக்கு நம்முடைய மேற்கு ஒன்றியத்தினுடைய குழு தலைவர் நம்முடைய வீரராகவன் ஒரு பசுக்கண்டு. ஏ ரவிங்கடா, சார், தென்மண்டல I G sir, D I G, S P ஆளக்கான.
Alanganallur Jallikattu போட்டிகள் நிறைவு பெற்று போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் Alanganallur Jallikattu போட்டியில்
சிறந்த மாடுபிடி வீரராக அபிசித்தர் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படும் காரினை நமது மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தற்போது வழங்குவார்கள். இருபத்தாறு மாடுகள் பிடித்து முதல் சிறந்த மாடுபிடி வீரராக தேர்வு செய்யப்பட்ட பூவந்தி கிராமத்தைச் சேர்ந்த அபிசித்தர் அவர்களுக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக காரினை பரிசாக வழங்குகிறார்கள்.